வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறார் இந்த மாதம். அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். பொதுவாக உங்கள் ராசியிலே சனி சஞ்சாரம் பண்ணி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கோச்சாரத்தில் குரு இருக்கிறது ஒரு பக்கம் உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். நான்காம் இடம் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கனவு நமக்கு வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவுகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்காங்க. அப்படி இருந்தாலே லைஃப்பில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் ஏதாவது கையில் இருக்குமான்னா வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் லைஃப்பில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் வந்து நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உருவாகும். அதோட உங்களுடைய கல்வி இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது எக்ஸாமினேஷன் டைம். உங்களுடைய கல்வியும் ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. நான் விவசாயத்தில் இருக்கிறேன், எனக்கு விவசாயம் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த விவசாயத்தால் லாபம் வருமானம் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய முயற்சிகளில் சோம்பேறித்தனம் வேண்டாம். மெயினாக இந்த மாதம் அதான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு நீங்கள் தள்ளி போடாதீங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ராசி பலன் பார்க்குறதுக்கே இந்த மாதம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நாம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நாம் சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம எல்லோருக்குமே தேவை வெற்றி மட்டும்தான்.
ஏன்னா இந்த மாதம் பதினோராம் தேதி உங்கள் ராசிக்கு புதன் வர்றார். பன்னிரெண்டாம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கே வந்துடுவார், கும்பராசிக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு பலம். இந்த பலத்தை நீங்கள் வெற்றியாக மாற்றணும் அப்படின்னா சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாதீங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகுங்க. லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே முயற்சி பண்ணால் மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாலே பத்து உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நான் பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய தொடர்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் எல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அது சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய சின்னங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் ப்ராடாடாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான பிளானிங் என்ன, உங்களுடைய எய்ம் என்ன, அந்த எய்முக்கான உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போங்க. அதற்கான கிரக நிலைகள் எல்லாமே இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய லேர்ன் பண்ணுங்கள், நிறைய ஏர்ன் பண்ணுங்கள். நிறையா சில பேர் ஜூமில் மீட்டிங்கில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு நார்மலாக இந்த மாதம் பிஸ்னஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய அஞ்சாம் அதிபதியாக புதன் அவர் வந்து பதினோராம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் என்டர்டைன்மெண்ட்டுக்காகவும் டூருக்காகவும் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம். பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் உங்கள் ராசியிலே தொடர்பு கொள்வார். அப்போ நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்துச்சு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, அது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான சூழ்நிலைகள், நீங்களும் அடிக்கடி ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பதினோராம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். அது மட்டும் மட்டும் இல்லை, நான் இந்த மாத இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க அத்தனை பேரும் பதினோராம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் கிரக நிலைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுனுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் குறையும். தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, அல்லது என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய மீனராசிக்கு அதிபதி உங்களுக்கு தெரியும், குரு பகவான். இவர் கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கிறாங்க, அந்த பலன்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அல்லது பாதகமாக இருக்குது, அதிலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வாழ்க்கையில் மூன்றாம் இடம் அப்படின்னாலே தெய்வீகம், தெய்வத்தினுடைய அனுகூலம், அனுகிரகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்பையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் அனுப்புவார். அப்படிப்பட்ட இடத்துல தான் உங்கள் ராசிநாதன் இருக்கார், குரு பகவான். ஆக உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் தீர்வு ஆறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் ராகு இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பொதுவாக இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில் பணம் தனம் பொருள் இருந்தாலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி, இந்த மாதம் பதினொன்றாம் தேதி புதன், அப்புறம் சூரியன், அத்தனை கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாங்க. ஆக தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆக வருமானங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை காட்டிலும் செலவினங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே முதலீடு பண்ணுங்கள், நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எங்கிட்ட பொருளாதார வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தேவையற்ற ஒரு சில செலவினங்களை பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சந்தித்து தான் ஆக வேண்டிய கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடம் உங்களுக்கு நன்மையை செய்யும். யாரெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், டிலே ஆகிட்டுருக்கு, அல்லது க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ ரொம்ப வருஷமாக காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும், அல்லது எதிர்பார்த்த நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஏற்கனவே ரெண்டாம் அதிபதி செவ்வாய் நாலில் இருக்கார். பேச்சை குறைங்க, உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக சுக்கிர பகவான், அவரும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலே நன்கு நல்ல தெய்வ அனுகூலம் கிடைச்சால் கூட இன்னொரு பக்கம் நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஸோ ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. புதுசாக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேங்கிறதா வேண்டாம். எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஸ்ட்ரகிள், தடை, பிரச்சனை இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ட்ராவல் பண்ணுறது, டூர் போகிறதில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, அவசர அவசியம் இருந்தால் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான உறவுகளும் நமக்கு நன்மையை செய்வது மாதிரி ஒரு தோற்றம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்குது. உறவுகள் மட்டுமல்ல, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நம்ம அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், இது அத்தனையும் இந்த காலங்களில் இருக்குது. நான் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை. இந்த மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் அத்தனையுமே ஃபேவரபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் சுமாரான பலன் தான். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். பிப்ரவரி பதினோருக்கு அப்புறம் லாபம் கைக்கு வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பதினோராம் தேதி வரைக்கும் லாபம். அதுக்கப்புறம் லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நான் சொன்ன மாதிரி பதினோராம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் பதினா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ட்ரை பண்ணுறீங்களோ சக்ஸஸ்ஃபுல் ஆகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நான் சர்வீஸில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக நான் ஜாப் தேடிட்டுருக்கேன், ஜாபாக விட்டுட்டேன், வேலை கிடைக்கல, ட்ரை பண்ணுறேன், பெட்டர் ஜாப் அமையுமான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு வேலை வருமானம் உங்களுக்கு உண்டு. சார் நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, நான் பெஞ்சில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஒருவேளை ஆல்ரெடி நான் சர்வீஸில் இருக்கேன், நான் கவர்மெண்ட்லேயே ப்ரைவேட் செக்டார்லேயே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேலையில் நீங்கள் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதற்கான ரெகக்னைஸ் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேலையில் உங்களுக்கு சுப்பீரியருக்கும் உங்களுடைய கொலீக்ஸ் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அத்தனை விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம். ஸோ இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எனக்கு வேலையாட்கள் கிடைக்கல, நல்ல என்னுடைய பிஸ்னஸ்க்கோ என்னுடைய வீட்டுக்கோ நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் அமைவார்கள். அது மட்டும் இல்லை, நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பர்பஸ்க்காகலாம் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பும் இந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய பணி ஆறாம் இடத்தை கிரகங்கள் பார்க்குறனால உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, யாருக்கெல்லாம் நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். ஸோ நீங்கள் ஏற்கனவே எனக்கு லோன் இருக்குது, பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கடனே இல்லைங்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் கொஞ்சமாவது கடன் வாங்குறதுக்கு இந்த மாதம் பாருங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பதினோராந்தேதி வரைக்கும் பெனிஃபிட்டராக இருக்குது, லாபகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் சுமார் ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் பதினோராம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் லாபம் கைக்கு வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தாலும் பதினோராம் தேதிக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் அந்த பதினோராம் தேதியுமே அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வரும். அதுக்கப்புறம் பணம் வர்றதில் நிறைய தடைகள். ஃபர்தராக நான் வந்து ரிசர்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே நான் இதை சொன்னேன். ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுடைய இரண்டாவது திருமணம் நல்லாயிருக்கும். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சிவ வழிபாடும் சிவ தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும்.